தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாளில் பள்ளிகளில் மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விரிவான தகவல்கள்.
ஆஹ் தமிழ்நாடு அரசின் சத்துணவு திட்டத்தின் கீழ் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பயின்று வரும் மாணவர்களுக்கு, சத்துணவு திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களுக்கு முக்கிய பிரமுகர்கள் பிறந்த நாளில் இனிப்பு பொங்கல் வழங்குவதற்கான அரசாணையை தமிழ்நாடு அரசின் சமூக நலத்துறையானது தற்போது வெளியிட்டுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் தமிழகம் முழுவதும் உள்ள நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு மையங்களில் உள்ள நாலு லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவருக்கு ஒரு மாணவருக்கு ரெண்டு ரூபாய் வீதம் மொத்தம் ஒரு மொத்தம் ஒரு ஆண்டில் ஐந்து நாட்களுக்கு மொத்தம் நாலு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து சமூக நலத்துறையானது உத்தரவிட்டுள்ளது. மிகவும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் முக்கிய பிரமுகர் நாளானது முக்கிய பிரமுகர் பிறந்த நாள்கள் என்று சத்துணவுத்துறையிலிருந்து இனிப்பு பொங்கல் ஆண்டு வழங்கப்படும். அதன்படி ஒவ்வொரு நாளும் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது கிராமில் ஐம்பது கிராம் இனிப்பு பொங்கலுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும், இதர பொருட்களான பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய் ஆகியவற்றை வாங்குவதற்கு ஒரு மாணவருக்கும் இரண்டு ரூபாய் வீதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு ஆண்டில் ஐந்து நாட்களுக்கு மாணவர்களுக்கு இனிப்பு பொங்கல் வழங்க மொத்தம் நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து சமூக நலத்துறையானது இந்த அரசாணையை தற்போது வெளியிட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.